ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை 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 துதி ஆராதனை ஆராதனை. காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே. காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே. தூய ஆவியே உமக்கு ஆராதனை, துணையாளரே உமக்கு ஆராதனை, பரமபிதாவே உமக்கு ஆராதனை, வழிகாட்டியே உமக்கு ஆராதனை, பரமபிதாவே உமக்கு ஆராதனை, வழிகாட்டியே உமக்கு ஆராதனை. ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை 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 துதி ஆராதனை ஆராதனை. காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே. காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே பரிசுத்தரை ஆராதிப்பதற்கும் துதிப்பதற்கும் நன்றி பலி செலுத்துவதற்கும் ஆண்டவர் கொடுத்திருக்கிற தூய ஆராதனைக்காக நன்றி செலுத்துவோம். ஆண்டவரை ஆராதிப்பதே நம்முடைய முழு முதல் நோக்கம். அதுவே என் வாழ்க்கையின் லட்சியம், அதுவே மூச்சாக இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் விரும்புகிறார். இன்றைக்கு திருச்சபையாக, திருமண்டலமாக, செனாடாக நாம் சிந்திப்பதற்கு ஆண்டவரை போற்றி துதித்தல் என்கிற தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். ஆண்டவரை துதிப்பதும் போற்றுவதுமே அவருக்கு பிரியமான செயல். ஒருவேளை அது வஞ்ச புகழ்ச்சி அல்ல, மனமகிழ்ச்சியின் வெளிப்பாடாக இருக்க வேண்டும். எல்லோரும் இணைந்து ஆனந்த கொண்டாட்டம் கொண்டாட வேண்டும் என்பதை ஆண்டவர் கற்றுத்தருகிறார். நான் படித்த ஒரு பகுதியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஆறாம் அதிகாரத்தை முதல் ஒன்பது வசனங்களை இதற்கு ஆதாரமாக கொள்ளலாம். ஆராதனை என்பது கர்த்தர் பரிசுத்தர் என்ற பிரமிப்பை அகத்துண்டுதலாக பெறுவதும், தேவ வார்த்தையால் நமது சிந்தை நிரம்புவதும், தேவ மாட்சிமையை நினைவில் நிறுத்துவதும், தேவ அன்புக்கு இதயத்தை பறிகொடுப்பதும், தேவ சித்தத்துக்கு நம்மையே பூரணமாக கையளிப்பதுமே அர்த்தமுள்ள ஆராதனை என்பதை ஆர்ச் பிஷப் வில்லியம் டெம்பிள் என்பவர் பதிவு செய்து வைத்திருக்கிறார். தேவனை தேவனுக்காகவே துதிப்பதே ஆராதனை என்பதை சங்கீதம் நூற்றி நாற்பத்தி எட்டு பதிமூணிலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் ஒருவரே நம் மகிமைக்கு பாத்திரர். அவரை தவிர ஆராதிப்பதற்கு எந்த பொருட்களுக்கோ மனிதருக்கோ இடமில்லை. நமது போற்றுதலை பெற்றுக்கொள்ள அவரே தகுதியானவர். அவருக்கு உரிய தகுதியை பயத்தோடும் அவருக்கே செலுத்துவதே கர்த்தரை மகிமைப்படுத்துவதும் அவர் பிரியம் செய்வதும். இதையே நாம் ஆரா ஆராதனை என்கிறோம். இது வஞ்ச புகழ்ச்சி அல்ல. மீண்டுமாய் சொல்லுகிறேன், இது மனமகிழ்ச்சியின் வெளிப்பாடாக இருக்க வேண்டும். நம் சபைகளிலே ஆராதனை என்பது ஏசாயா ஆறாம் அதிகாரத்தின் மாதிரியை புன்புலமாக கொண்டது என்பதை மறந்து போய்விடக்கூடாது. அது சுதந்திர ஆராதனையோ வரைமுறை கொண்ட வரைமுறை கொண்ட பாரம்பரிய ஆராதனையோ, அவைகள் எல்லாம் இந்த ஏழு அம்சங்களை பெற்றிருக்கும் பொழுதே அதை பூரண ஆராதனை என்பதும் என்று நாம் அழைக்கலாம். அப்போ ஆராதனை என்பது வெறுமனே பாட்டு பாடிட்டு போகிறது கிடையாது. முழு முழு உள்ளத்தோடு கூட ஆண்டவரை மகிழ்ந்து துதிப்பது, அவருடைய குணாதிசயங்களையும் அவர் நமக்கு செய்த நன்மைகளையும் விவரித்து அவருக்கு நன்றி செலுத்துவது, இவை மொத்தமாக அடங்கியதுதான் ஆராதனை. அதில் ஏழு அம்சங்கள் இருக்கிறது. அதைத்தான் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் ஒன்பது வசனங்களிலே வாசிக்கிறோம். முதலாவது பணிதல். ஆண்டவருக்கு நான் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி அவற்றை முதலிடம் கொடுத்து அவற்றை சரண்டர் ஆகிறது, அவரை பணிவது தான் ஆராதனையின் துவக்கம். ஆராதனை என்பது எல்லோருக்கும் அழைப்பு விடுதல், அழைத்தல். முதலாவது பணிதல், ரெண்டாவது அழைத்தல். அதுதான் வசனம் ஒன்று மூணிலே வாசிக்கிறோம். ஒன்றாவது வசனம் மூன்றாவது வசனத்தில். மூன்றாவது அம்சம் என்னென்னா போற்றுதல். மனதார ஆண்டவருடைய அந்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஆச்சரியமான காரியங்களை நினைத்து அவரை போற்றுதல். நான்காவது அம்சம் என்னென்னா அந்த வசனம் ஐந்தாவது வசனம் ஏழாவது வசனம், ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் ஐந்து ஏழு வசனங்களில் பிழை உணர்தல், பாவ அறிக்கையும் பாவ நிவர்த்தியும் வேண்டுதல். அப்போ முதலாவது பணிதல், ரெண்டாவது அழைத்தல், மூன்றாவது போற்றுதல், நான்காவது பிழையை உணர்தல், ஐந்தாவது வந்து திருவுளம் பற்றுதல். திருவுளம் பற்றுதல் என்பது தேவ சத்தம் கேட்பதும் தேவ தேவ பார்வையின் தரிசனம் பெருகுவதும். வசனம் எட்டு சொல்கிறது, திருவுளம் பற்றுதல் என்பது தேவ சத்தத்தை கேட்பது. வேற எந்த சத்தத்துக்கும் மதி என்ன பண்ணக்கூடாது, கீழ்ப்படியக்கூடாது. ஆண்டவருடைய சத்தம் வந்துச்சுன்னா அதுக்கு தான் கீழ்ப்படியணும். அதை விடுத்து மனித சத்தத்துக்கும் மனிதனுடைய பார்வையிலே நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக ஆராதனை நம்ம அப்படி கொண்டு போயிடக்கூடாது. அப்படின்னா மனிதனை பிரியப்படுத்துகிற ஆராதனை ஆயிரும். ஆராதனை என்பது தேவனை பிரியப்படுத்துவது. ஆறாவது அம்சம் என்னென்னா அர்ப்பணித்தல், அதாவது தேவனுடைய சித்தத்தை ஏற்பது. அது வசனம் எட்டு சொல்கிறது. ஏழாவது உலகத்திற்குள்ளே அனுப்பப்படுதல், முடிந்தால் பலியாகுதல். ஆக பணிதல், அழைத்தல், போற்றுதல், பிழை உணர்தல், திருவுளம் பற்றுதல், அர்ப்பணித்தல், உலகுக்குள் அனுப்பப்படுதல், வாய்ப்பு கிடைத்தால் அவருக்காகவே பலியாகுதல், நம்பிக்கையின்றி வந்து மன உறுதியோடு உலகத்திற்குள்ளே புறப்பட்டு போகுதல் தான் வசனம் ஒன்பது சொல்கிறது. ஏசாயா நம்பிக்கையற்ற ஒரு மனிதனாக வந்தான், ஆண்டவரை பணிந்தான், ஆண்டவருடைய அழைப்புக்கு கீழ்ப்படிந்தான், ஆண்டவரை போற்றினான், தன் பாவத்தை உணர்ந்தான், அசுத்த உதடுள்ள மனிதன் என்று சொல்லி தன்னை அர்ப்பணித்தான், திருவுளம் பற்றினான். முழுமையாக ஆண்டவருடைய பணிக்கு யார் போவார் என்று சொல்லும் பொழுது தன்னையே அர்ப்பணித்தான். அர்ப்பணித்தது மட்டுமல்ல, அவன் அந்த அர்ப்பணிப்பின் வெளிப்பாடாக உலகத்திற்குள்ளே கடந்து சென்றான். இப்படி முழுவதையும் என் வாழ்க்கை முழுவதும் ஆண்டவருக்கு கொடுப்பதன் ஆராதனை. இந்த அர்த்தமுள்ள ஆராதனை நாம் இன்றைக்கு கடைப்பிடிப்போம். அன்பு கூறுவேன் என்று சொல்லி பாடிட்டு சக மனிதரிடத்தில் அன்பு கூறலைன்னா அந்த ஆராதனை வேஸ்ட்டு. கரங்களை உயர்த்தி ஆராதனை ஆராதனை என்று துதித்து பாடிக்கொள்வது மட்டுமல்ல, வெளிப்புற அடையாளங்கள் மட்டுமல்ல, கையை உயர்த்துவது அல்லேலூயா சொல்வது மட்டுமல்ல, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை துதிப்பதும் போற்றுவதும் உண்மையுள்ள அர்த்தமுள்ள ஆராதனை. அங்கு பகைமை இருக்காது, வெளிப்புற வெளிப்புற பூச்சு, தனி மனித துதிப்பாடுதல் இருக்காது. மனிதர்களை மனிதர்கள் வேறு பிரித்து இல்லை பாரபட்சம் பார்த்து அப்படி ஆராதனை நடத்துவது அர்த்தமுள்ள ஆராதனை அல்ல. அங்கு சக எல்லா மனிதர்களோடும் ஒன்றிணைந்து ஏற்றத்தாழ்வு இல்லாமல் ஆராதிப்பது, அப்படிப்பட்ட ஆராதனை ஆராத இன்றைக்கு நாம் கடைபிடிப்போம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். நம்முடைய ம மனமகிழ்ச்சி மட்டுமல்ல, ஆண்டவரையும் மனமகிழ்ச்சியோடு கூட ஆராதிப்பதற்கு கர்த்தர் தாமே கிருபை செய்வாராக. இன்றைக்கு நாம் மேற்கொள்கிற பயணங்கள், மேற்கொள்கிற ஜெபங்கள் அனைத்தையும் கர்த்தர் ஏற்றுக்கொண்டு நம்மை பலப்படுத்துவாராக, சுகப்படுத்துவாராக. ஆமேன்.